Bigg Boss லைவ்ல சாண்ட்ரா காலையிலேயே வெளியே படுத்துட்டு இருக்கிறத பார்த்து சுபி ஓஹோ எதுக்கு தான் ட்ரை பண்றாங்களோன்ற மாதிரி சுபி பல விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க. அடுத்து ஒரு குரூப் மீட்டிங்கை கூப்பிட்டு அதை பத்தின டிஸ்கஷன் பெட்ரூம்ல நடக்குது. கேப்டன் எடுத்த முடிவு என்ன, அதுல கமருதீன் ஒரு ஐடியா சொன்னான். அது கூட அவனுக்கு ஐடியா நல்ல ஐடியா சொல்லி அவனுக்கே விளைவா போயிடுச்சு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்ததாக திரும்பவும் போயிட்டு குற்ற உணர்ச்சியால சபரி இவங்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்காம அவங்க பண்ற ரியாக்ஷனும் சரி. அடுத்து எஃப்ஜே அழகா புட்டு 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 எக்ஸ்போஸ் பண்ணி விட்டான் சாண்ட்ராவோட கேம். இல்ல சாண்ட்ரா வாய்ப்படவே ஒரு விஷயத்த போட்டு உடச்சிட்டாங்க, நான் பண்ணதுக்கான காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்றாங்க. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட்டுக்கு ஒரு ரீப்ளே பண்ணிடுறேன். உங்க தூக்கத்தை அப்படி டிஸ்டர்ப் பண்ணா நீங்க சும்மா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்துச்சு. மொதல் விஷயம், சாண்ட்ரா எனக்கு இப்ப கூட சாண்ட்ரா கேட்கறது கரெக்டு தான். ஆனா கடந்த 6 வாரமா சாண்ட்ராக்கு இந்த பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பிரச்சனை சடனா வருவதற்கான காரணம் என்ன? இதே பிரச்சனை இருக்கும்போது எல்லாம் கத்திருக்காங்க, என்ஜாய் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஏன் இவங்களே கூட பண்ணியிருக்காங்க. அப்போ எதுவுமே பெருசா தெரியல மத்தவங்க தூங்குறத இதுவும். ஆனா இப்போ அவங்க தூங்குறது மட்டும் பெருசா தெரியுதான்றதுதான் கேள்வி. அதுதான் எனக்கு இப்போ கரெக்டா இருக்குங்க. நீங்களும் ஒரு காலத்துல ஃபன் பண்ணி சிரிச்சுட்டு மத்தவங்க தூங்கும் போது பண்ணிட்டு இருந்தீங்களே வைல்டு கார்டா வரப்ப, அப்ப மத்தவங்களோட தூக்கம் போதுன்னு உங்களுக்கு தெரியலையா? இப்ப மட்டும் தான் உங்க தூக்கம் கெடுதா அப்படின்றத நான் சொல்றேன். டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்கீங்க. வந்த நாள்ல இருந்து இந்த ஸ்டாண்ட்ல இருந்தா நான் இப்ப ஏன் அதை கேள்வி கேட்க போறேன்? வந்த நாள்ல இருந்து நீங்க அந்த ஸ்டாண்ட்ல இல்ல, சடனா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்படி பண்ணும்போது அது எனக்கு டபுளா இருக்கு. இது not acceptable. அதைத்தான் நான் சொல்ல வரேன். அடுத்து என்ன பண்றாங்க, காலைல சுபிக்ஷாவும் விக்ரமும் வெளியே போய் பாக்குறாங்க. ஏன் சாண்ட்ரா எதுக்கு வெளியே படுத்துட்டு இருக்காங்க ஓ அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சொல்றாங்க. இவங்க ஏதோ ஒரு கேம் பிளே பண்றாங்க. இந்த கேம் பிளே எல்லாம் வந்து 3வது வாரத்துல பண்ணியிருக்கணும், இப்பெல்லாம் பண்ணாது சரிப்பட்டு வராது, இதெல்லாம் வேஸ்ட், தேராது தேராது, வேஸ்ட் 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 அப்படின்ற மாதிரி இவங்க 2 பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள போயிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது கூட சொல்றாங்க, இவங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, காத்துட்டு இருக்காங்க. ஒரு சுச்சுவேஷன் வந்தா கிடைச்சா அப்படியே ஜம்ப் பண்ணி அதில் உட்காந்து ஏதாவது பண்ணணுன்ற மாதிரி தான் தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லாவே பார்த்தாவே தெரியுது இவங்க பண்றதெல்லாம் அப்படின்றத அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருச்சு சுபிக்ஷா. கரெக்ட். இதெல்லாம் நம்ம ஃபன்னா ஜாலியாக என்ஜாய் பண்றது தான். இதை ஒரு பிடிச்சிக்கிட்டு அதை ஒரு பெருசாக்கி இவங்க பண்றாங்களே, என்னது இது, ரொம்ப இதுவா இருக்குது, இது நல்லாவே இல்லை பாக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி இந்த சொல்லிடுறாங்க சுபிக்ஷா. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவும் யாரு அமித்தும் போய் பேசுறாங்க. சாண்ட்ரா அந்த நேத்து நடந்த பல விஷயங்கள் கதைகள் கேப்டன் ரூம்ல தான் நடந்துச்சு, கேப்டனும் தான் துணையா இருந்தார், இதெல்லாம் நடந்துச்சு, ஆதரை கேட்டா அப்படி பதில் சொல்றா, சபரி இப்படிலாம் ரியாக்ட் பண்றா அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து அங்க அமித் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அமித் சொல்றாரு, நான் நேத்தே வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன், நேத்தே போய் இப்படிலாம் இருங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் சொன்னேன். அப்படியே அமித் தப்பு சொல்லி அவங்க வாலண்டியரா தான் பண்றாங்க, 1.5 வாரமா இதான் வாலண்டியரா பண்ணிட்டு இருக்காங்க, அதுல எந்த விதமான டிஃபரன்ஸுமே எனக்கு தெரியலன்ற மாதிரி இங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகேவா? இங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்க ஸ்டோர் ரூம் பெல் அடிக்குது. ஸ்டோர் ரூம்ல போய் பேட்டரி எடுக்க போறாங்க. அப்ப போயிட்டு அமித் வந்து வினோத் கிட்ட சொல்றாரு, உங்க தான் அட்ரஸ் பண்ணாங்களா இல்லையா, இதெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்ற மாதிரி சொல்றாரு. அதை சொன்ன உடனே கானா வினோத் இருக்கார் இல்லையா, அவர் கேட்டு அந்த பெட்ரூம்ல போய் டிஸ்கஸ் பண்றாரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்வதி வந்து சொல்றாங்க. ஸோ நேற்று நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், அவங்க இப்படி என்கிட்ட சொன்னாங்க, அதை இன்டென்ஷியலா பண்ணன்ற மாதிரி சொல்றாங்க, பட் இன்டென்ஷியலா பண்ண மாதிரி கிடையாதுன்ற மாதிரி பார்வதி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ பார்வதி நீ பண்ணு பண்ணுன்னு நேற்று அங்கே சொல்லிட்டு வந்து இங்கே வந்து இப்படி திருப்புறது பார்வதி இப்படி திருப்பி போட்டு, ஸோ அவங்க இதுதான் சொன்னாங்க, இந்த காரணங்கள் இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது அப்போ அது கேப்டன் ரூம்ல தான் நடந்துச்சுனாங்க. உடனே வினோத் கேப்டன் ரூம்ல நடக்கல, கேப்டன் ரூம்ல நடந்து முடிஞ்சிருச்சு, வெளியே வந்து அவங்க பேசும்போது தான் அவங்க ரியாக்ட் ஆனாங்க. இதுல ஒழுங்கா தெரியாம சொல்லாதீங்க பார்வதி, தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வினோத் சொல்றாரு. தப்பு நடந்து போச்சுங்க, அதுல மாற்று கருத்து இல்லை, பட் இருந்தாலும் இதை அடுத்த வாட்டி மாத்திக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாங்க. அப்ப அமித் வந்து நேத்தே நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்க தான் யாருமே கேட்கலன்னு சொல்லும்போது கனி வந்து என்ன சொல்லியிருக்காங்க போல, எப்பா இருக்கிறே கொஞ்ச நாள் இந்த என்டர்டைன்மெண்ட்டை ஃபன்னும் போச்சுன்னா இந்த வீடை மிஸ் பண்ணுவோம்ல, என்னையா பண்றது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது சபரியும் அங்க ஒரு கிளாரிட்டி, நேற்று நடந்ததுக்கான கிளாரிட்டி எல்லாம் அதுல வினோத் சொல்றாரு, 5-6 வாட்டி சாரி கேட்டு அவங்க தான் வராம இப்படிலாம் உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, இது எப்படி, இது எத்தனை வாட்டி போய் சாரி கேட்க முடியும் ஒரு மனுஷன்றதையும் அவரும் சொல்லிடுறாரு அங்க. ஓகே சொல்லிட்டு அங்க ஆதிரை கிட்ட கிளாரிஃபை பண்றாங்க. நேற்று சொன்னாங்கல்ல திமிரா பிகேவ் பண்ணும்போது அதை ஆதிரையுமே ஒரு பக்கம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு இதை பத்தி இதுக்கப்புறம் பேச வேண்டாம், நம்ம அவங்க வேலையை பார்க்கலாம் போது அப்பதான் கமருதீன் ஒரு ஐடியா சொல்றான். அப்படி அவங்களுக்கு பெட்டு பிரச்சனையா இருந்தா கடைசி பெட்டுக்கு போயிட சொல்லுங்க, சூப்பர் பெட்டில் சூப்பர் டெலிக்ஸ்ல அந்த ஜக்குசிக்கு பக்கத்துல போய் படுத்துக்க சொல்லலாம்ல, லாங் டிஸ்டன்ஸ் போய் படுத்துக்கலாம்ல, அப்போ சவுண்டு இந்த அளவுக்கு பெருசா இருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை எடுத்துட்டு போயிட்டு அமித் சொல்லும் போது, ஓ யார்கிட்ட சாண்ட்ரா கிட்ட, அப்ப நான் மாத்தி படுக்கணும், அப்ப நீங்க சவுண்டு குறைக்க மாட்டீங்க, அப்ப நான் தான் மாறிக்கணுமான்ற மாதிரி அவங்க அந்த ரியாக்ட்ல எடுத்து ரியாக்ட் பண்றாங்க. கேப்டனும் போய் அட்ரஸ் பண்ணும்போது கத்தி ஒருத்தர், அவரும் பொறுமையா சொல்ல ட்ரை பண்றாரு, ஒருத்தர் கத்திகால குத்திட்டான், ஆனா அது தெரிஞ்சு குத்தல, இப்படிதான் நான் எடுத்துக்கணுன்ற மாதிரி சாண்ட்ரா அங்கேயும் வாக்குவாதம் மாதிரி பண்றாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா பண்ணிட்டு திரும்ப அந்த மெயின் டோர் ஏரியால போய் உட்காந்துக்கிட்டு இது பண்றாங்க. அப்போ எஃப்ஜே வந்து சொல்றான், அந்த மெயின் டோர் பக்கத்துல வந்து ஒரு சோபா இருக்கும்ல, அங்க உட்காந்து சொல்றான், அவங்க இது வந்து தப்புன்றதே நீங்க எல்லாத்தையும் எடுத்து தப்பு தப்புன்னு சொல்லாதீங்க, தப்புன்னு சொன்னாதான் தப்பா போகும், ஸோ இது தப்பு கிடையாது, நம்ம ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், அவங்களுக்கு இதுவாயிருச்சு, சாரி கேட்டாச்சு விட்டுருங்க, ஹர்ட் சாரி கேட்டாச்சு இதை விட்டுருங்க. இதே சாண்ட்ராக்கு அப்பத்துலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வரும்போது சாண்ட்ராக்கு இந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது, அது எதுவுமே ரியாக்ட் பண்ணல, அது எதுவுமே பெருசாக எடுத்துக்கல ஒன்று. ஆனால் சாண்ட்ரா வந்து இந்த துக்கம் சோகம் இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, டாஸ்க்குன்னு வரும்போது அந்த துக்கம் சோகம் இதெல்லாம் வந்து டாஸ்க்ல தெரியல, விஜிஎஸ் முன்னாடி போய் போகும்போது பண்ணும்போது மட்டும் அப்போ வந்து அந்த சோகம் துக்கம்லாம் தெரிய மாட்டேங்குது. இப்போ மட்டும் தெரியுது, அப்போ மட்டும் தெரியலன்னா அப்ப அது என்ன பண்றாங்க, கேம் ஸ்ட்ராட்டஜிக்கு பண்றாங்க தானே, கேமுக்காக பண்றாங்க தானே, அப்படிதான் எடுத்துக்கணும், நீங்க அதை புரிஞ்சுக்குங்க, அதை நீங்க போய் புரியாம இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்கன்ற மாதிரி எஃப்ஜே அந்த இடத்துல போட்டு உடைக்கிறான் சாண்ட்ரா பண்றது கேமுக்குன்ட்டு. அடுத்து ஒரு பக்கம் சபரி நேற்று எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க, எல்லாம் திரும்ப போய் சாரி கேட்குறாங்க, திரும்ப நடக்காதுன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க திரும்ப திரும்ப பண்ணிட்டு இப்படிதான் பண்ணுவீங்க, வாலண்டரியா தான் நீங்க பண்றீங்க, ஒரு வாரமா நான் பாக்குறேன் ஒன்றரை வாரமான்ற மாதிரி அங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ சபரியோட சாரியும் யாரு அரோராவோட சாரியை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் போங்க போங்கன்னு கலைச்சு விட்டுறாங்க. அவங்களும் உள்ள வந்துடுறாங்க. எப்படி உள்ள வந்துடுறாங்க. அப்ப அரோரா சொல்றாங்க, எனக்கு கில்ட்டியா இருக்கு, என்னால ஒருத்தர் அழுவுறதை என்னால பார்க்க முடியல, அவங்க வெளியே போய் தூங்குறது எனக்கு கஷ்டமா இருக்குன்ற மாதிரி. ஏமா கஷ்டமா தான் இருக்கு, இப்ப என்ன பண்ண முடியும், அதுக்கு என்ன பண்ண முடியுன்ற மாதிரி அவங்கள ஒரு பக்கம் பேசி சால்வ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஓகேவா? இதுல கமருதீன் சொன்ன வார்த்தையை அவங்க புடிச்சுக்கிட்டு என்ன தள்ளிப்படுக்க சொல்றாங்க, நீங்களாம் மாற மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சண்டாது. இதுல என்ன ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்சுமே என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நேத்தே ஒரு வாட்டி வந்து இப்படின்னு சொல்லிட்டாங்க, நாங்க சைலண்ட் ஆயிருக்கோம், இவங்களுக்காக நாங்க 2-3 வாட்டி சைலண்ட் ஆயிருக்கோம், ஆகாமலாம் இல்ல. ஒரு ஃபன்னு வருதுன்னா இப்போ சடனா ஒரு காமெடி உருவாகுது, சிரிக்க தோணுதுன்னா வாங்க வெளியே போய் சிரிச்சுட்டு வரலான்னு வர முடியுமா, என்ன லாஜிக் இருக்குன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த வீட்டோட வைபையே கெடுக்கிறாங்க சாண்ட்ரா அப்படின்றதுல மாற்றமே இல்லை. இதுல இன்னொரு விஷயம் கேட்டார் அமித் பேசும்போது என்ன பண்ணிட்டாங்க, சிரிச்ச முகமா பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி அமித் சொல்ல, இப்படி சோகமா மூஞ்ச வச்சிருந்தா தானே வெளியே மக்கள் பார்ப்பாங்க, ஸோ எனக்கு பிஆர்லாம் கிடையாது, இப்படி வச்சிருந்தா தானே ஓட்டு வரும், அதனால தான் நான் இப்படி பண்றேன்றதையும் சொல்றாங்க. வட்ட வெளிச்சமா ஓப்பன்னா அவங்களே வந்து பிஆர் இல்லை, அதனால நான் இப்படி பண்றேன் அப்பதானே வரும்ட்டு. ஏமா நீ பண்றதா அப்பட்டமா தெரியுது, நீ சட்டை வச்சுட்டு உட்காரதும் சரி இது பண்றதும், இது வந்து இவங்க ஃபன்னியா பேசுறாங்களாம், ஆனா அது ஃபன்னியா பேசுறேன்ற பேர்ல உண்மையை பேசுறீங்க அப்படின்றதான் தோணுது. ஸோ நீங்க பண்றதெல்லாம் அப்பட்டமா தெரியுது, இது உங்களுக்கு சப்போர்ட் வரணும், பிஆர் இல்லை, இதை வச்சு ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணி இதெல்லாம் பண்ணணுன்றது முழுக்க முழுக்க அப்பட்டமா தெரிகிறது. ஆனா இது எனக்கு ரொம்ப கொஞ்சம் காலையிலேயே நேற்று நைட்டே காண்டாயிடுச்சு ரொம்ப. இன்னைக்கு காலையிலேயே இதை எடுத்து பார்க்கும்போது சீரியஸா கடுப்பா இருக்கு. உங்களோட கருத்து என்ன மக்களே, ஆனஸ்டா சொல்லுங்க. எத்தனை பேருக்கு இப்படிலாம் தோணுதுன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்கேன். மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. Bye guys.